புதிய கட்சி தொடங்கிய எலான் மஸ்க். இந்த புதிய கட்சி தொடங்கினதை பற்றி அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, அமெரிக்காவில் தற்போதைய சூழலில் புதிய கட்சி தொடங்கலாமா அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு நான் நடத்தினேன். அப்போது அந்த கருத்து கணிப்பில் என்ன ரிசல்ட் வந்து அவருக்கு கிடைச்சிருக்குன்னா, அப்போது நடுத்தர மக்கள் தங்களை பிரதிநிதித்துவப்படுத்த ஒரு புதிய அரசியல் கட்சி தேவை அப்படின்னு 80% பேர் வந்து பார்த்தீங்கன்னா கருத்து தெரிவிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காரு. இந்த நிலையில் என்னுடைய கட்சியுடைய பேர் என்ன அப்படின்னு அவர் சொல்லியிருக்காருன்னா, The American Party அப்படின்னு தற்போது வந்து பார்த்தீங்கன்னா எலான் மஸ்க் அவருடைய கட்சி பேரை The American Party அப்படின்னு அறிவிக்கிறாரு. உண்மையிலேயே அமெரிக்காவை பிரதிநிதித்துவப்படுத்துகிற கட்சியாக இந்த The American Party அப்படின்ற கட்சி இருக்கும் அப்படின்னு டெல்டா நிறுவனர் எலான் மஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு.